ஸ்ரீ குருபியோ நமக. பெரிவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். என்ன நான் அறிமுகப்படுத்தணுங்கிறது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னோடய முந்தைய வீடியோக்கள்லாம் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பேள். நடுவில் வீடியோ போடலை, ரொம்ப நாளாக இல்லை, ரொம்ப வருஷமாகவே போடலை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா டைம் இல்லை, ரொம்ப நான் நடுவில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். ஸோ எல்லோரும் கேட்டுக்கொள்ளதின்படி மறுபடியும் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கமெண்ட் பாக்ஸ் எல்லோரும் நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். ஸோ வீடியோ மூலமாக நான் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டேன்னா, நமது வம்சத்தில் அகால மரணம் துர்மரணம் இருப்பது எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது? இது வந்து நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் இந்த அகால மரணம் துர்மரணங்கள்லாம் இருந்ததுன்னா ஜாதகத்தை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இப்போது 2 தலைமுறை 3 தலைமுறை அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ 5 தலைமுறை 6 தலைமுறை இருந்தால் நம்ம கிரகங்கள் மூலமாக தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? கிரகம் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது இன்றைய தலைப்பே வந்து அதுதான். ஸோ எந்தெந்த நட்சத்திரங்கள் என்னென்ன இருந்தால் அகால மரணம் துர்மரணம்ங்கிறத நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன, அதால் என்னென்ன பாதிப்பெல்லாம் ஆகும் என்பதை பற்றி நான் சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பொறுமையாக பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் என் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், என் மூலமாக நிறையா கருத்துக்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தயவுசெய்து வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தில் வந்து அகால மரணம் துர்மரணம் இருப்பது எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதால், பூசம் விசாகம் சதயம். ஒரு குடும்பத்தில் பூசம் விசாகம் சதயம் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் 100% அகால மரணம் நிகழ்ந்திருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ப்ளஸ் கிரகங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா சனி ராகு, சனி கேது, சரியா? இது ரெண்டும் இருந்ததுனாலும் அந்த குடும்பத்தில் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். அடுத்தது வந்து புதன். புதன் வந்து மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 வீட்டில் புதன் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக துர்மரணம் நடந்திருக்கும். அந்த குடும்பத்தில் நீரால் காப்பாற்றப்பட்டவர்கள், நீரில் இறந்து போனவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அந்த குடும்பத்தில் பெண்கள் யாரும் சௌரியமாக இருக்க மாட்டார். சரிங்களா? அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் நீங்க பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், இந்த 4 நட்சத்திரமும் வந்து அகால மரணத்தை வந்து வெளிப்படுத்துறது. அதாவது இந்த 4 நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருந்தால் கண்டிப்பாக அங்கே அந்த குடும்பத்தில் துர்மரணம் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். சரிங்களா? இது எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி நிகழ்ந்தா தாத்தாவோட அப்பா, அதாவது நம்ம தாத்தாவோட அப்பனா நாலாம் தலைமுறை வரும். அந்த நாலாவது தலைமுறையிலே கண்டிப்பாக துர்மரணம் வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி கேது கும்பம் ரிஷபம் கடகம் இதுல கேது இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த குடும்பத்தில் அகால மரணம் துர்மரணம் ஏற்பட்டிருந்தால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, நம்ம கோவிலுக்கு என்ன பரிகாரமோ திதி, நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க கோவிலுக்கு வந்து நம்ம இது பண்றோம், நான் திதி கொடுக்குறோம், எது பண்ணியும் வந்து எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்றா. அதுக்கு வந்து நீங்க திலஹோமம் பண்ணா மாத்திரம்தான் அகால மரணம் பூர்த்தி ஆகும். திலஹோமம் பண்ணிட்டு அதே மாதிரி சுவாமிக்கு படையல் போட வேண்டும். அப்பதான் அந்த இது வந்து பூர்த்தி ஆகும் திலஹோமம். ஸோ இதால் உங்களுக்கு என்னென்னலாம் இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைகள், அதாவது ஸ்பெஷல் சைல்டு, அதே மாதிரி கல்யாணம் லேட்டாக ஆகும், கல்யாணமே ஆகாத பிரம்மச்சாரி இருப்பாங்க, அப்படியே கல்யாணம் ஆனாலும் தம்பதி ஒற்றுமை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அந்த குடும்பத்தை சண்டை சச்சரவுகள், அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். எதுக்கு நமக்கு இந்த மாதிரி நடக்க, காசே தங்காது. அந்த குடும்பத்தில் வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காது. குலதெய்வம் இருக்கும், பட் குலதெய்வத்தோட ஆசி இருக்காது. அதே மாதிரி அந்த குடும்பத்தில் வந்து தற்கொலை எண்ணங்கள் கண்டிப்பாக யாருக்காவது வந்துட்டே இருக்கும். அதாவது நான் சொல்கிற மாதிரி கேது வந்து கும்பம் ரிஷபம் கடகத்தில் இருந்தால் கண்டிப்பாக தற்கொலை இருக்கிறத விட நம்ம பேசாமல் போயிடலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து, இது வந்து வம்சத்தின் வாசனை, அதாவது அந்த குடும்பத்தோட வாசனை. அந்த வம்சத்தில் அந்த துர்மரணம், அதாவது ஒருத்தர் நேச்சுரலாக டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா பிறவி எடுத்துருவாங்க. ஆனால் அந்த அகால மரணம் துர்மரணம் அடைந்தால் பிறவி எடுக்க முடியாது, சூட்சமமான சரீரம் கிடைக்காது பிறவி எடுக்கிறதுக்கு. அப்போ அதுக்கு திலஹோமம் பண்ணி திருப்புலானி காசி ரெண்டு இடம் வந்து திலஹோமம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த இடம். காசிக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்க போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். திருப்புலானி வந்து விஷ்ணு பாதம், சேதுக்கரை. ஒரு இறந்து போனால் என்ன சொல்கிறோம், வைகுண்ட பிராப்தின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் திருப்புலானி வந்து விஷ்ணு பாதம். அங்கே போய் திலஹோமம் பண்ணி பிண்டம் கரைச்சா மாத்திரம்தான் இதுக்கு உண்டான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். பூசம் விசாகம் சதயம், மறுபடியும் நான் சொல்கிறேன், பூசம் விசாகம் சதயம், சனி பிளஸ் ராகு, சனி பிளஸ் கேது, இது ரெண்டையும் இணைந்திருந்தாலோ, அதே மாதிரி புதன் மீனம் மிதுனம் கன்னி தனுசில் புதன் இருந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கே, அது பயங்கரமான பித்ருசாபம் உள்ள நட்சத்திரம். அது ஒரு ஆணோ பெண்ணோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வந்து பித்ருதோஷம் வந்து மிக கடுமையாக இருக்கும். மிருகசீரிஷம் அஸ்தம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் பிறந்தாலும் பித்ரு சாபம் கண்டிப்பாக உண்டு. அந்த குடும்பத்தில் அகால மரணம் நிகழ்ந்திருக்கும். அந்த குடும்பத்தில் அனுகிரகம் இருக்காது, குலதெய்வத்தோட அனுகிரகம் அந்த குடும்பத்தில் இருக்காது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து நம்ம துர்மரணம் அகால மரணம் இருப்பா என்பதை நம்ம தெரிந்து கொள்வது. சரியா? இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தை எடுத்து நான் பேசும்போது கரெக்டாக நீங்கள் அதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழ்கண்ட என்னோட நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு தயவுசெய்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்கோ. சில பேர் வந்து நேரில் அப்படியே வந்துடுறா. அந்த மாதிரி நேரில் வந்தால் அப்படின்னா யார்கிட்டயே நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது எனக்கோசரம் வெளியில் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது வந்திருக்கும். ஸோ அதனால் நீங்கள் முன்கூட்டியே என்னிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்தேள் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து நான் இன்னும் பல விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது கோவிலால் தீர்க்கப்பட்ட பரிகாரம் கோவிலால் தான் தீர்க்கணும். அதே மாதிரி பித்ருக்களால் தீர்க்கப்பட்ட பரிகாரம் அதால் தான் தீர்க்க முடியும். ஸோ அதனால் கோவிலார் பரிகாரம் இதுலையோ இதில் மாற்றி அதுலேயோ, அதனால தான் நிறையா பேருக்கு அதுக்கு உண்டான வந்து சொல்யூஷன் கிடைக்கிறது இல்லை. புரியுறதா உங்களுக்கு? ஸோ அதனால் இதுக்கு எல்லாமே காரணம் பதில் தான். சரியா? ஸோ மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்திலிருந்து ஜெகதீஷ் ஐயர். நமஸ்காரம், வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.